இந்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் பொலனறுவை கதுருவெல பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட மும்மொழி பாடசாலை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டோரின் பங்கேற்புடன் இலங்கை அரசாங்கத்திடம் இன்று ஒப்படைக்கப்பட்டது.
නව වැඩපිළිවෙලට සත්තිසි පුරවරයට සම්ප්‍රාප්ත.
We are committed to working for the development of all of Sri Lanka.
இலங்கையின் அனைத்து மக்களின் அபிவிருத்திக்காக நாங்கள் அர்ப்பணித்துள்ளோம்.
We stand firm in our support for Sri Lanka.
அதேபோன்று இலங்கைக்கு நாங்கள் எமது பாரிய ஒத்துழைப்புகளை வழங்குகின்றோம்.
The two governments continue to work towards exploiting the limitless possibilities of our shared future.
இரு நாடுகளின் இயலுமையை மேலும் பயன்படுத்த நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுகின்றோம். தகவல் தொடர்புகளை அபிவிருத்தி செய்யவும், பொருளாதார பங்களிப்பினை வலுப்படுத்தவும், வர்த்தக முதலீட்டு உறவுகளை மேம்படுத்தவும், கலாசார கல்வி ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்கும், சுற்றுலாவை அபிவிருத்தி செய்யவும், மக்களிடையேயான உறவுகளை விரிவுபடுத்தவும் நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுகின்றோம்.
We are working to enhance connectivity, deepen economic engagement, upgrade trade and investment ties, enhance cultural and educational cooperation, increase tourism, and expand people-to-people contacts. As close neighbors, reliable partners, and civilizational twins, we will continue to undertake efforts to fulfill the hopes and the aspirations of our two peoples.
நெருங்கிய அயல் நாடுகள், நம்பக்கூடிய நண்பர்கள், ஒரே சமூகத்தின் சந்ததியினர் என இரு நாட்டு மக்களின் அபிலாசைகளையும் நம்பிக்கைகளையும் நிறைவேற்ற நாங்கள் தொடர்ந்தும் செயற்படுகின்றோம்.
ඔබ දන්නවා අපි
ඉතාමත්ම තීරණාත්මක අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාත්මක කරමින් ඉන්න මොහොතක්.
நாம் மிகவும் தீர்மானமிக்க கல்வி சீர்திருத்தங்களை செயற்படுத்தி வருகின்றோம் என்பது உங்களுக்கு தெரியும்.
නමුත් මේක විෂය මාලා අලුත් කිරීමකට එහා යන පරිවර්තනීය ගමනක්.
ஆனால் இது பாடத்திட்டத்தை புதிதாக்குவதை கடந்து மாற்றத்திற்கான பயணமாகும்.
අපි බලාපොරොත්තු වෙන්නේ අපේ අධ්‍යාපන ක්‍රමය තුලින් සියලුම දරුවන් රැකගෙන සියලුම දරුවන්ට ආරක්ෂිත අධ්‍යාපන පරිසරයක් තුළ සියලු දරුවන්ට වෙනසක් නැතුව ගුණාත්මක අධ්‍යාපනයක් ලබා දීම.
எங்கள் கல்வி முறைமையினூடாக அனைத்து மாணவர்களையும் பாதுகாக்கவும், பாதுகாப்பான கல்வி சூழலில் பாகுபாடுகள் ஏதுமின்றி அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வியை வழங்கவும் நாங்கள் எதிர் அதனூடாக கல்வியில் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பை நாம் அடைய வேண்டும். எதிர்கால உலகிற்கு மாணவர்களை தயார்படுத்துதல், மாற்றத்திற்கான பயணத்தில் செல்ல வேண்டிய அடுத்த தலைமுறையின் தலைமையை உருவாக்குதல் என்ற சிறந்த நோக்குடன் இந்த மறுசீரமைப்பினை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம்.
ඒ හරහා අධ්‍යාපනය තුලින් ඉෂ්ට විය යුතු ඒ ශිෂ්ටාචාරමය වගකීම, ඒ බලාපොරොත්තුව අපි ළඟා කරගත යුතුයි. ඉදිරි වැඩ ලෝකයට දරුවෙක් සූදානම් කරනවා වගේම පරිවර්තනීය ගමනක් යෑමට අවශ්‍ය ඊළඟ පරපුරේ නායකත්වය බිහි කිරීමේ ඒ උදාර අරමුණත් එක්ක තමයි අපි මේ ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාත්මක කරන්නේ.
பாடசாலை கட்டமைப்பில் உட்கட்டமைப்பு, ஆசிரியர்களின் பற்றாக்குறை உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளிலும் தலையிட்டு அனைத்து மாணவர்களுக்கான தரமான கல்வியை வழங்குவதற்காக நாங்கள் போராடி வருகின்றோம். அந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடப் போவதில்லை.
පාසල් පද්ධතියේ තියෙන යටිතල පහසුකම්, ගුරු හිඟය මේ සියල්ලටම මැදිහත් වෙමින් වෙනසක් නැතුව සියලුම දරුවන්ට ගුණාත්මක අධ්‍යාපනයක්.
அந்த கல்வியை அணுகும் மாணவர்களுக்கு வெற்றிகரமான பாதுகாப்பான எதிர்காலத்தை உறுதி செய்வதற்கான கல்வியை வழங்குவதே கல்வியின் இறுதி இலக்காகும் என்பதை நான் அறிந்துள்ளேன்.
ඉලක්කය කියන එක.